மலை குறித்து கடந்த ஒரு மாத காலமாக தொடர்ச்சியான பொய் பிரச்சாரங்கள் ஆர்எஸ்எஸ், பாஜக, இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி உள்ளிட்ட மதவாத பிளவுவாத சக்திகள் தொடர்ச்சியாக பல பொய் பிரச்சாரங்களை கட்டமைக்கிறாங்க. திருப்பரங்குன்றம் மலை என்பது மதுரையோட மத நல்லிணக்கத்திற்கு ஒரு முக்கியமான உதாரணம், ஒரு வரலாற்று உதாரணம். பல நூறு ஆண்டுகளாக தமிழ் மக்களும் இஸ்லாமிய மக்களும் ரெண்டு பேரும் தமிழர்கள் தான். தமிழர்களுக்குள்ள எந்த பிரிவினையும் இல்லாம வழிபாடுகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா அந்த சிக்கந்தர் தர்காவில் வந்து இந்து மக்களும் இஸ்லாமிய மக்களும் நேர்த்திக்கடன் கொடுத்து அங்க ஆடு மாடுகளை பலியிட்டு உணவு அருந்துவது எப்படி பாண்டி கோயிலில் ஆடு வெட்டுறாங்களோ, அழகர் கோயிலில் ஆடு வெட்டுறாங்களோ அதே போல செய்யறன்ற வழக்கம் இது ஒட்டுமொத்த மதுரைக்கும் தெரியும், திருப்பரங்குன்றத்தில் யாரை விசாரிச்சாலும் தெரியும். ஆனா இப்பதான் புதுசா ஏதோ அங்க பிரச்சனை நடக்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து உண்டு பண்றாங்க. இப்ப நேர்த்திக்கடன் கொடுப்பது அப்படின்றத தடுக்கிறாங்களா? அப்ப நாளைக்கு இது வந்து இப்ப பெருமாள் கோயில், இது அழகர் கோயில், பெருமாள் கோயில், அங்கே நீங்க வந்து கிடா வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களான்னு வந்து தெரியல. அதை நோக்கி போற மாதிரி தான் எங்களுக்கு வந்து சந்தேகமா இருக்கு. ரெண்டாவது, இந்த மலையை பொறுத்தவரை இந்த மலை பிரச்சனை என்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்பாலே நீதிமன்றத்தால் தீர்க்கப்பட்டுருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல திருப்பரங்குன்றம் கோயில் தேவஸ்தானத்தின் சார்பில் ஓஎஸ் நாலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது என்ற வழக்கு மதுரை ஃபர்ஸ்ட் அடிஷனல் சப்கோர்ட்ல விசாரணைக்கு வந்து இரண்டு ஆண்டுகள் விசாரித்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல மிக தெளிவான ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. முன்னூறுக்கு மேலான ஆவணங்கள் மார்க் பண்ணியிருக்காங்க. இருபத்தோரு சாட்சிகளை விசாரிச்சிருக்கிறாங்க. நேரடியாக நீதிபதி சம்பந்தப்பட்ட இடத்தை போய் மலையை ஆய்வு பண்ணியிருக்கிறாரு. அந்த நீதிபதியின் பெயர் ராம் ஐயர். ராம் ஐயர் கொடுத்த தீர்ப்பு அது பிரிவி கவுன்சில் வரை போய் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஹெச் ராஜா ஐயர் வந்து அதை அதை கொஸ்டின் பண்றாரு. ராம் ஐயர் தான் தீர்ப்பு கொடுத்துருக்காரு. இது வந்து இந்த தீர்ப்பு காப்பி எல்லா டீட்டெயில் வந்து இருக்குது. யார் கேட்டாலும் நாங்கள் பொதுவெளியில் அறிவிக்க வந்து தயாராக வந்து இருக்கிறோம். தீர்ப்பில் என்ன சொல்றாங்கன்னா, தீர்ப்பு முதல்ல வந்து இந்த வழக்கே கோயில் தேவஸ்தான நிர்வாகம் வந்து